இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது ரிஷபராசி. இந்த ரிஷபராசி அன்பர்கள் எப்பவுமே உழைப்பை தான் உயர்வை தரும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. அதே மாதிரி கடினமான உழைப்பாளிகளும் கூட. ஏன்னா எல்லாருக்கும் எப்பயாவது ஒரு டைம் தான் சுக்கிரன் திசை அடிக்கும். ஆனால் ரிஷபராசி அன்பர்கள் சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. எப்பவுமே அவங்களுடைய வாழ்க்கையில் சுக்கிரன் ஆதிக்கமாக இருக்கிறதுனால எப்பவுமே அவங்க பக்கம் அதிர்ஷ்ட காற்று வீசிக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் இவங்க வாய்ப்பை மட்டும் கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னா நல்ல ஒரு மாற்றம், நல்ல ஒரு முன்னேற்றத்தில் வருவாங்க. அதே மாதிரி இந்த ரிஷப ராசி அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமான ராசிங்க. ஏன்னா ரிஷப ராசி அப்படிங்கிறது சின்ன வயசுலேருந்தே ஓரளவுக்கு கஷ்டப்பட்டாலும் கூட ஒரு 30-35 வயதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தில் வருவாங்க. எப்பவுமே பெயர் புகழோடு வாழக்கூடியவங்க இந்த ரிஷபராசி அன்பர்கள். இவங்களுக்கு வருகின்ற 15 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, கிரக நிலை எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது ரிஷபராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. வருகின்ற நாட்களில் கிரகநிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் உச்சம் பெற்று வக்கரகம் பெற்று செஞ்சிருக்கிறார். அதே நேரம் லாபாதிபதி குரு உங்களுடைய ராசியிலிருந்து பரிவர்த்தனை யோகம் பெற இருக்கிறார். இதன் விளைவாக தடைப்பட்ட முயற்சி எல்லாமே வருகின்ற நாட்களில் உங்களுக்கு வெற்றியாக அமையும். தனம் வரவு சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி நினைத்த காரியம் அனைத்துமே நடைபெறக்கூடிய ஒரு யோகமான காலகட்டமாக இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், உங்களுடைய சுய ஜாதகத்தில் தசாபுத்தி எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். புதிதாக ஒரு தொழில் தொடங்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக தொடங்குங்க. அதில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். உங்களுடைய எண்ணத்தில் இருந்தது எல்லாமே வருகின்ற நாட்களில் நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஜென்ம குரு ஆதிக்கம் இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. ஏன்னா ஜென்ம குரு சின்ன சின்ன பிரச்சனைகளையும் குழப்பத்தையும் அப்பப்போ குடும்பத்தில் கொடுப்பார் அப்படின்னா கூட மார்ச் 29க்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம். ஏன்னா சனி பகவான் அந்தாண்ட வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்கிறார். நீங்கள் செய்கிற ஒவ்வொரு விஷயமுமே உங்களுக்கு சாதகமாக முடியும். இந்த வருகின்ற நாட்களில் மீன ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய புதன் நீச்சம் பெற்று வக்ரகம் பெற்று சஞ்சரிக்கிறார். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா 2, 5 ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் புதன். அவர் தன பஞ்சமாதிபதி. வலிமை இழப்பது அவ்வளவு நல்லதல்ல. பொருளாதாரத்தில் கொஞ்சம் பற்றாக்குறை ஏற்படும் என்றாலும் கூட எதையும் சமாளிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் உள்ள நபராக இந்த ரிஷபராசி அன்பர்கள் இனி வலம் வர போகிறீங்க. குறிப்பாக குடும்பத்தில் பழைய பிரச்சனை ஒன்று மீண்டும் தலை தோங்கக்கூடிய சூழ்நிலை இந்த டைமு வரும். பிள்ளைகளை வந்து பார்க்கும்போது உங்களுடைய மேற்பார்வையிலேயே எப்பவும் வைத்திருக்கிறது நல்லது. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அதே மாதிரி உத்தியோகத்தில் கூட இருக்கிறவங்க எதிர்பாராத சின்ன சின்ன இடமாற்றம் இந்த டைமு நடைபெறும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. பங்குனி மாதம் 4ஆம் தேதி கும்பராசியில் வக்ரக ஏகத்தில் புதன் செல்ல இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தில் புதன் வருவது ரொம்ப யோகமான காலகட்டம் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அப்படின்னே சொல்லலாம். தன அதிபதியான புதன் தொழில் ஸ்தானத்திற்கு வருவது தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். இந்த டைமு நீங்கள் முதலீடு செய்து தொழில் தொடங்குனீங்க அப்படின்னா நல்ல ஒரு மாற்றம் வரும், நல்ல ஒரு முன்னேற்றமும் வரும். மற்றவங்களுடைய குறுக்கீடுகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா கூட அதெல்லாம் தகர்த்தெறியக்கூடிய ஒரு சக்தி படைத்த ஒரு நபராக இந்த ரிஷபராசி அன்பர்கள் இனி வலம் வருவீங்க. புதிய தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த டைமு தொடங்குங்க. நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும், நல்ல ஒரு யோகமும் இருக்கும். எந்த தடை வந்தாலும் அத்தனை தடையும் மீறி நீங்கள் அந்த தொழிலை தொடங்குவீங்க. அதற்கான யோகம்லாம் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொழிலுக்கு மேலும் முதலீடு வேணும், நிதி வேணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. அதற்கான உதவி, அதற்கான ஆதாயம்லாம் கரெக்டான சமயத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அது உங்களுடைய நண்பர்கள் மூலியமாகவோ அல்லது உறவுகள் மூலியமாகவோ கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. தொழிலில் கூட்டாக இணைந்து செயல்படுறதுக்கு கூட்டாளர்களும் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. புதிய கூட்டாளர்கள்லாம் இந்த டைமு சேர்த்து கொள்வீங்க. உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு நல்ல ஒரு சம்பள உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கும். அதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக வருகின்ற நாட்கள் நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மீன ராசியிலும் சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் இந்த மாதம் முழுவதுமே வக்ரகம் பெற்று சஞ்சரிக்கிறார். மேலும் குருவோட பரிவர்த்தனையும் நடைபெறதுனால ரொம்ப யோகமான காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்திற்கு அதிபதியானவர் சுக்கிரன் 6க்கு அதிபதி வக்ரகம் பெறுவது உங்களுக்கு நன்மைதான். எதிரிகளோட பலம் குறையும். இடையூறு இல்லாமல் ஒவ்வொரு விஷயத்தையும் இந்த டைமு கரெக்டாக செய்து முடிப்பீங்க. அது எல்லாமே உங்களுக்கு பாராட்டக்குரிய ஒரு விஷயமா அமையும். கல்யாணத்தில் கூட சில பேர்த்துக்கெல்லாம் தடை இருக்கும். திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் பார்ப்பீங்க, திடீர்னு சின்ன தடையை ஏற்பட்டுரும். ஆனால் இந்த டைமு முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த தடையெல்லாம் இல்லாமல் உங்களுடைய திருமணம் கூடி வரும். ஒரு சிலர்லாம் கடை திறப்பு விழா, கட்டிட திறப்பு விழா போன்றவையெல்லாம் கலந்து கொள்வீங்க.
அதே மாதிரி ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. அரசியல் களத்தில் உள்ளவங்களுக்கு புதிய பொறுப்பெல்லாம் இந்த டைமு கிடைக்கும். ஒரு முக்கியமான பொறுப்போ அல்லது முக்கியமான பதவியோ இந்த டைமு கிடைக்கும் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு. பங்குனி மாதம் 24ஆம் தேதி கடகராசிக்கு செல்லும் செவ்வாய் அங்கு நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். உங்களுடைய ராசிக்கு 7, 12 ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் நீச்சம் பெறும் இந்த நேரத்தில் குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொடுக்கல் வாங்கல சின்ன சின்ன தடுமாற்றம் இந்த டைம் ஏற்படும். ஒரு சிலர்லாம் இடம் வாங்குறது, பூமி வாங்குவதில் சின்ன சின்ன பிரச்சனைகள், சிக்கல்கள், சிரமங்கள் இதெல்லாம் வரலாம். நிலம் வாங்குறவங்க ரொம்ப அதில் ஏதாவது தாய் பத்திரத்தில் ஏதாவது வில்லங்கம் இருக்கா, கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வாங்குறது நல்லது. ஒரு விதமான மனோபயம் இந்த டைம் அதிகமாகும். எதிரிகளுடைய சிந்தனையை, ஏன்னா எதிர்மறையான சிந்தனைகள் கொஞ்சம் அதிகமாகவே இந்த டைமு இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு வரும். இந்த எதிர்மறையான சிந்தனைகளெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துட்டீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் ரொம்ப அமோகமாக இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எதிர்மறையான எண்ணங்களை மட்டும் கொஞ்சம் குறைத்துக்கோங்க. பொது வாழ்வில் இருக்கிறவங்க புது முயற்சியில் ஈடுபடுவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். வியாபாரம் தொழில் செஞ்சிட்டு இருக்கவங்களுக்கு கூட்டாளி கிட்ட சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய, கூட்டாளிங்கிட்ட சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. உத்தியோகத்தில் உள்ளவங்க மேலதிகாரிங்கிட்ட நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கும். கலைத்துறையை சேர்ந்த நண்பர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள்லாம் இந்த டைமு கையெழுத்தாகும். மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தினீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் இந்த ரிஷபராசி மாணவர்கள் எதிர்பார்க்கலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நூதனமான பொருள்கள்லாம் இந்த டைமு வாங்கி ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்படுவீங்க. அதே மாதிரி ஒரு சில பெண்கள்லாம் இந்த டைமு வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. அதே மாதிரி ரிஷபராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்குமே அடுத்து வருகின்ற 15 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ரிஷப ராசியில் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் ரொம்ப சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வருகின்ற நாட்களில் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சூரியனால் உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். பண வரத்தும் ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்கும். திட்டமிட்ட வேலையை கரெக்டான டைமில் செய்து முடிப்பீங்க. அதனால் மற்றவங்களுடைய பாராட்டும் கிடைக்கும். அரசு வழியில் கூட நீங்கள் புதிதாக முயற்சி பண்ணீங்க அப்படின்னா அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு அற்புதமான நாட்களாக இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கூட எதிர்பார்த்த அந்த இடமாற்றம், பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. புதிய முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும்.
அதே மாதிரி rohini நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 15 நாட்களுமே உங்களுடைய ராசிக்குள்ளே சஞ்சரிக்கும் குருவோட பார்வை இருக்கிறதுனால வருகின்ற நாட்கள் ரொம்ப லாபகரமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடினீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாத இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். புதிய இடம் வாங்குவதற்கான முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். அதே மாதிரி உங்களுடைய உழைப்புக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் வருகின்ற நாட்களில் கிடைக்கும். மிருகசீரிடம் 1, 2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 15 நாட்களுமே செவ்வாய் 2ஆம் இடத்துல இருக்கிறார். அதனால் எல்லா விஷயத்திலுமே கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது நல்லது. லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராகுவும் சூரியனும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாத்தையுமே பூர்த்தியாக்குவாங்க. உத்தியோகத்தில் ஏற்பட்ட பிரச்சனையும் இந்த டைமு படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிரும். தொழிலையும் வியாபாரத்துலேயும் நல்ல ஒரு லாபம் காணக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய குரு பகவானை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணுன்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.